கட்டுக்கோப்பு அப்படின்னா என்ன சொல்கிறாங்கன்னா புனைந்துரை இல்லாட்டினா மேற்கூரை, இதெல்லாம் கட்டுக்கோப்புன்னு சொல்லுவாங்க. கட்டுக்கோப்புனா நூலுக்கு கட்டுக்கோப்பு புனைந்துரை, மேற்கூரை வீட்டில் வந்து மேற்கூரையை கட்டுக்கோப்போட கட்டுறாங்க அப்படிங்கிற மாதிரி. கட்டும் காவலும் ஆதல், இதிலே காவலும் ஆதல்னு வருது, பெருங்காவலுடையதாதல் அப்படிங்கிறது வந்துருச்சு. கட்டுடைதல், ஒரு பொருளை கட்டி வச்சுருக்கோம், அது உடல் தளர்ந்து போவதில்ல, உடல் தளர்தல். கட்டுப்படி, இது இந்த பொருள் உனக்கு கட்டுப்படியாக இருக்கா அப்படின்னு கேட்பாங்கல்ல. பொருள் கேடு இல்லாமல் ஒரு சிறு ஊதி ஊதியத்துடன் அமைகை. கட்டுமுட்டுனா அமைதியாக இருக்குது, உடற்கட்டு அப்படிங்கிறது கட்டுமுட்டு. கட்டுரைத்தல் அப்படின்னா கட்டுரையை சொல்கிறாங்க, எப்படி உறுதியாக சொல்கிறாங்கன்னு ஞாபகம் வச்சுக்கலாம். கட்டுரைத்தல்னா உறுதியாக சொல்லுதல். கட்டவிழ்த்தல்னா பொய் மூ பொய் கூற தொடங்குறத கட்டவிழ்த்து விடுறாங்க அப்படிங்கிற மாதிரி. கணக்கு வழக்குனா முறையாக இருக்கணும் கணக்கு வழக்கு. அலுவலகத்தில் கணக்கு வழக்கு பார்ப்போம். அதே நேரத்தில் கொடுக்கல் வாங்கலுங்கிறது ஒரு கணக்கு வழக்கு தான். கண் காட்டி விடுதல்னா அப்படியே சாடையாக ஏவி விடுறது தான் கண் காட்டி விடுதல். கண் கொள்ளா காட்சி அப்படின்னா வியப்பிற்குரிய ஒரு தோற்றத்தை கண் கொள்ளா காட்சி. கண்டதும் கடியதும் அப்படின்னா நல்லது கெட்டதெல்லாம் கண்டதும் கடியதும்னு சொல்லுவாங்க. கண்ட துண்டம் அப்படின்னா பல துண்டாக வெட்டி பல துண்டு வெட்டுறோம்ல, அதுதான் கண்ட துண்டம். கண்ட மட்டும் அப்படின்னா மிகுதியாக, கண்டது மட்டும் மிகுதியாக இருக்குன்னு ஞாபகம் வச்சுக்கலாம். கண்டது மட்டும் மிகுதியாக இருக்குது. கண்டானும் உண்டானுன்னா வீட்டில் இருக்கக்கூடிய தட்டு முட்டை கண்டானும் உண்டானுன்னு சொல்கிறாங்க. கண்டும் காணாமை அப்படின்னா போ பார்த்தும் பார்க்காம போகிறாங்கல்ல, அதான் போதியதும் போதாததுமாகை. கண்டு முதல்னா அடித்து முதலான தானியம் அப்படின்னு சொல்கிறாங்க. கண்ணா இருத்தல், எனக்கு இது வேணும்னு சொல்லி குறியாவே இருப்பாங்கல்ல, விழிப்பாக இருத்தல், அருமையாக இருத்தல். கண்ணுக்கு கண்ணாதல் அப்படின்னா ரொம்ப பாராட்டுறாங்க, கண்ணுக்கு கண்ணாக பாராட்டுறாங்க, அந்தரங்கமாக இருத்தல். கண்ணும் கருத்துமாய் அப்படின்னா முழு கவனிப்போடு இருக்கிறது. கண்ணெடுத்து பார்த்தல் அப்படின்னா ஒரு அருள் செய்தல், இறைவன்கிட்ட சொல்லி கேட்போம்ல, கண்ணெடுத்து பாரு அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அருள் செய்தல். கண்ணை காட்டுதல் அப்படின்னா கண் சாடை காட்டுதல் தான் கண்ணை காட்டுறது. கண்ணோடுதல் அப்படின்னா என்னென்னா இரக்கம் கொள்ளுதல். கண்ணோட்டம்னாவே இரக்கம் கொள்ளுதல், இறங்குதல். அப்புறம் சூப்பர்வைசர் பில்டிங்கை வந்து கண்ணோட்டம் பார்ப்பாங்கல்ல, அதை மேற்பார்வையிடுதல். கண் பிதுங்குதல் அப்படின்னா வேலை மிகுதியால் வருந்துதல். கண்மூடித்தனம்னா இருக்குதுன்னா கவனமின்மை. கண் வளர்த்தல் அப்படின்னா தூக்கம் தூங்குதல் தான் கண் வளர்த்தல். கண் விழிப்பு அப்படின்னா ஜாக்கிரதையாக இருக்கிறது. கதை கட்டுதல்னா பொய் செய்தியை கிளப்புறதான் கதை கட்டுதல். கட்டி விடுதல்னா அப்படியே பொய் செய்தியை வந்து அப்படியே உண்டாக்குதல் தான் கட்டி விடுதல். கட்டுக்கதை அப்படின்னா பொய் கதை அப்படின்னு சொல்கிறாங்க. கட்டுக்கிடைனா கட்டு கிடக்குது, நாள்பட்ட சரக்கு வந்து கிடக்குது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்கள்ல, கட்டு கிடக்குது, நாள்பட்ட சரக்கு. கட்டி வருதல்னா.